ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் குயிக்காக செய்கிற மாதிரி மீன் குழம்பு தான் அம்மா ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த சிம்பிளான மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே கடுகும் வெந்தயமும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோவும் பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து குக் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து நான் வந்து பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து எடுத்து அதை நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூடவே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க புளியை வந்து கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். இது நார்மலான குழம்பு மிளகாய்த்தூள் தான். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து குக் பண்ணலாம். இப்போ உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகணும். முக்கியமான விஷயம், நீங்கள் நார்மல் சாம்பாருக்கெலாம் யூஸ் பண்ணுற புளி வந்து ஆட் பண்ணக்கூடாது. மீன் குழம்புக்குன்னு கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து மீன் குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்மளோட மீன் குழம்பு வந்து நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா மீன்லாம் வந்து உடஞ்சிடும். இப்போ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இது மீன் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ பாருங்கள், டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான அண்ட் குயிக்கான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and take care of your health.